அடி பிடிச்சிச்சின்னா ஒரு Biriyani போயிடுச்சு, ஒரு இடம் பிடிச்சி அப்படியே பட்டையாக பிடிச்சா ஒரு ஏழு எட்டு Biriyani போச்சு. அப்போ அவ்வளோ லாஸு. அப்போது யார் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, இதெல்லாம் தேவையா அதெல்லாம் நினைக்கக்கூடாது. நமக்கு டைம் தான் முக்கியம். எல்லாம் நம்ம மா- நம்மளும் அவங்கள மாதிரி நல்ல புத்திசாலியாக நேரம் தவறாமல் இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. நான்லாம் ரொம்ப மறதி, அதனால் உடனே வச்சுக்கிறோமே. இப்போ அரிசியோட பதம் பார்த்துங்க, எடுத்து கடித்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா மேலே நல்லா ரஃப்பாக இருக்கும். ம் உள்ளே வந்து அரிசியாகவே இருக்கும், மேலே சாதம் கொஞ்சம் ரஃப்பாக ஃபீல் ஆகும். இந்த ஸ்டேஜில் எடுத்துங்க. அப்படி எடுத்திங்கன்னா என்ன ஆகும்னா சீக்கிரமாக குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இப்போ சேஃப்டியாக போட்டுடலாம். மசாலா கம்பல்சரி கொதிக்கணும். கொதிக்கலைன்னா கரெக்டான ஃபினிஷிங் வராது. கேக் எப்படி பேக் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஹீட் எல்லா சைட்லையும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆனால் தான் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். ஓகேங்களா? அரிசி இந்த மாதிரி கொட்டின உடனே ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மொதல் வடித்தது மொதல், கடைசியாக வடித்தது கடைசியாக. ஏன் மொதல் வடித்தது மொதல்? ஏன்னா மொதல் வடிக்கிறது தான் ரஃப்பாக இருக்கும், கடைசியாக வடித்தது சாஃப்டாக வெந்துடும். அதனால் என்ன பண்ணுங்க, மொதல் வடித்ததை மொதல் கொட்டிக்கிட்டே வாங்க. சரியா? ஒன்று ஒன்று கொட்டும் போதும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணணும். இப்போ பாருங்கள், அரிசி மேலே இருக்குது, மசாலா கீழே இருக்குது. இதை நம்பிக்கிட்டு தண்ணியை ஊற்றிடக்கூடாது. கரண்டியை வச்சு அரிசியை நகர்த்தி விட போகிறோம். எல்லாம் கவனிச்சுங்க, மேலே அரிசி இருக்கா, ஏதாச்சும் பீஸ் மேலே வந்திருக்கான்னு பாருங்கள். எந்த பீஸாச்சும் மேலே வந்திருந்தால் உள்ளே தள்ளி விட்டுருங்க. மேலே இருக்கிற பீஸ் வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அதனால் உள்ளே தள்ளி விட்டுருங்க. இப்போ நான் பீஸை மெதுவாக நகர்த்தி விடுறேன். மேலே இருக்கிற ரைஸு உள்ளே போய் செட்டில் ஆகிடும். உள்ளே போய் செட்டில் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு தண்ணி உண்மையாகவே எவ்வளோ வேணும்னு அப்போ தான் தெரியும். இப்போ பாருங்கள், ஈவனாக வந்துருச்சு. இப்போது எல்லா இடம் கொதிக்குது பார்த்தீங்களா? அரிசி இப்போ பாருங்கள், இப்பயும் வெறப்பாகவே இருக்குது இல்லையா? இந்த மாதிரி வெறப்பாக இருந்தால் மட்டும் முங்குற மாதிரி தண்ணி கொடுத்துக்கலாம். வெறப்பாக இல்லை சாஃப்டாக ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அரிசி நல்லா ரஃப்பாக இருக்குது, மசாலா ஈவனாக இருக்குது. இது முங்குற மாதிரி தண்ணி கொடுத்துங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சேஃப், அவ்வளோ சீக்கிரமாக குழஞ்சி போயிடாது. மசாலாவில் தண்ணி ஃபுல்லாக கொடுத்துட்டு உங்களுக்கு வடிக்க தெரியாமல் சோ சாப்பாடை வடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், சோறு ரொம்ப வெந்துருச்சுன்னா குழஞ்சி போயிடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். மசாலா தண்ணியை மட்டும் கீழேயும் ஊற்ற முடியாது இல்லை. இப்போ நம்ம முங்குற மாதிரி கொடுத்துக்குறோம். செட் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தோம். பத்து கிலோக்கு மேலே இருந்தால் முந்நூறு டிகிரி, பத்து கிலோ கீழே இருந்தால் இரநூத்தி ஐம்பது டிகிரி இருந்தால் போதும். இப்போ முந்நூறு டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ண தம்மரை மூடியோடு நம்ம போட்டுடுறோம். இருபத்தி ஏழு நிமிஷம் டைமிங். எல்லோரும் டைமர் செட் பண்ணிக்கங்க. இந்த டைமர் செட் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழாவது நிமிஷம் நமக்கு அலாரம் அடிக்கும். வேறு வேலையில் இருந்தாலும் மறந்துடுவோம். அப்போ அலாரம் அடித்தோடனே வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுற்றியும் ஆவி வருதான்னு கவனிங்க. சுற்றியும் ஆவி வந்த உடனே ஃபுல் சிம் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி டைம் செட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது.
என்ன இது டைமெல்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க, அவ்வளோ முக்கியமானா? கண்டிப்பாக முக்கியம்தான். ஏன்னா உங்களுக்கு அடி பிடிக்கக்கூடாதுல்ல. அடி பிடிச்சிச்சின்னா ஒரு Biriyani போயிடுச்சு. இடம் பிடிச்சி அப்படியே பட்டையாக பிடிச்சா ஒரு ஏழு எட்டு Biriyani போச்சு. அப்போ அவ்வளோ லாஸு. அப்போது யார் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, இதெல்லாம் தேவையா, அதெல்லாம் நினைக்கக்கூடாது. நமக்கு டைம் தான் முக்கியம். எல்லாம் நம்ம மா- நம்மளும் அவங்கள மாதிரி நல்ல புத்திசாலியாக நேரம் தவறாமல் இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. நான்லாம் ரொம்ப மறதி, அதனால் உடனே வச்சுக்கிறேன். இப்போ ஆவி வந்துருச்சு. இப்போ சிம் பண்ணிக்கிறேன். இப்போ இருபத்தேழு நிமிஷம் செட் பண்ணி ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு இல்லையா? இவ்வளோ நேரம் நான் ச சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது உண்மையா பொய்யா சரியாக வந்துச்சா இல்லையாங்கிறது நான் சொல்கிறா மட்டும் நீங்கள் நம்பக்கூடாது. திறந்து பார்த்தா தான் தெரியும். திறந்து இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருந்தால் அவுட்புட் கரெக்டாக இருக்கும். நான் சொன்னதில் என்ன தப்பு இருந்தால் அவுட்புட் சரியாக இருக்காது இல்லையா? இப்போ நம்ம அவுட்புட் செக் பண்ணிவிடுவோம். கரண்டி சைடு தெரியுதா? வெறும் தரையாக இருக்கணும், சரியா? அடி பிடிச்சிருக்கக்கூடாது, மசாலா இருக்கக்கூடாது. ஓகே, சாரி, தண்ணி இருக்கக்கூடாது, மசாலா இருக்குதான். இப்போது ரைஸோட லென்த்து பாருங்கள். அவுட்புட் பார்த்தீங்களா? இப்படி வரணும். கீழேயும் அடி பிடிக்கக்கூடாது, குழையவும் கூடாது. அதே போல் சாப்பாடும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக அழகாக வரணும்.